திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னைத்தானே இன்னைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது. பொன்முடி அவருடைய ஒரு பேச்சு மட்டும் போதும். அவருடைய பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார்கள் என்பதை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மக்கள் மனதில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள் எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போயாச்சுன்னா அந்த ராத்திரி 7 மணிக்கு மேலே போயாச்சுன்னா சார் கூப்பிடுறாருன்னு சொல்லி போனில் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் எப்படி சபரிமலைக்கு 40 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போவோமோ அதுபோல இன்றிலிருந்து நாம் சபதம் எடுத்து திமுக ஆட்சியை விரட்டுகின்ற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு 4 பேர் இருக்கிறோம். பல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள். சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் சட்டமன்றம் நுழையும் போது அங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். என்னை பொறுத்த மட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் ஆயுள் காலமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் அது வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.